ஆடி மாசத்துல வர ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, வரலட்சுமி விரதம், ஆடி 18, இப்படி அத்தனை நாளும் அம்மனுக்குரிய நாள் தான். ஆடி மாசத்துல சிவனே அம்பிகைக்குள் அடக்கம்னு சொல்லுவாங்க. இந்த மாசத்துல தான் அம்பிகைக்கு அனைத்து விழாக்களும் கொண்டாடுவாங்க. அப்படி ஆடி மாசத்துல முக்கியமான உன்னதமான திருநாள் தான் ஆடித்தபசு. இது அம்பிகை வழிபாட்டிற்கான நாள் மட்டுமல்ல, சைவ வைணவ ஒற்றுமையை குறிக்கும் நாளும் இதுதான். ஆடி தபசுனா என்னது? இந்த விழா எதுக்கு கொண்டாடுறாங்க? இதுக்கு அப்படி என்னதான் சிறப்பு இருக்கு? இது எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த ஆடி தபசு நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற சங்கரன் கோவில்ல ஆடி தபசு விழா வருஷ வருஷம் ரொம்ப விமர்சையா தேரோட்டத்தோட நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆடி தபசு விழா உருவானதே சங்கரன் கோவில் தலத்தை வச்சுதாங்க. சரி, நாம இதுக்கப்புறம் ஆடி தபசு வரலாறு பத்தி பார்ப்போம். சங்கன் பதுமன்னு ரெண்டு நாகவம்சத்தை சேர்ந்த அரசர்கள் இருந்தாங்க. சங்கன் சிவனையும் பதுமன் பெருமாளையும் வழிபட்டு வந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு, யார் கும்பிடுற கடவுள் பெருசுன்னு. அதனால அன்னை பராசக்தியிடம் போயிட்டு சிவன் விஷ்ணு இருவரில் யார் பெரியவர்னு கேட்டாங்க. அதுக்கு பராசக்தி இருவரும் ஒண்ணுதான்னு சொல்றாங்க. இது எப்படி எங்களால் ஒத்துக்க முடியும்னு கேட்டதுக்கு சீக்கிரமா அதுக்கான அர்த்தம் நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லி அவங்கள அமுச்சு வச்சுட்டு சிவன்கிட்ட போய் அம்பிகை கேட்குறாங்க, நாக அரசர்களுக்கு மட்டும் இல்லை அனைவருக்கும் ஹரியும் ஹரனும் ஒன்றுதான்னு உணர்த்த இருவரும் சேர்ந்து காட்சி தரணும்னு அவங்க கேட்க, சிவபெருமானோ அது அவ்வளவு எளிதானதல்ல, ஒரு பெரிய விஷயம் நடக்கணும்னா அதுக்கு பெரிய தவம் செய்யணுமேன்னு.